சேலம் மல்லூருக்கு போக தேவையில்லைங்க. மல்லூருக்கு முன்னாடியே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. அற்புதமான இடம். ரோடு பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோட்டில் இருந்து ஜஸ்ட்டு ஒரு அரை கிலோமீட்டர் வித்தியாசத்துல இந்த ஃபார்ம் ஹவுஸ் அமைஞ்சிருக்குதுங்க. சகல வசதியுமே இங்கே இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா வேத விகாஸ் ஸ்கூல், காலேஜ் இந்த மாதிரி பைபாஸுக்கு பக்கத்துலேயே ஒரு நார்மலான ஒரு ஃபார்ம் ஹவுஸுங்க. அற்புதமாக இருக்கும். பஞ்சாயத்து ரோடு பேஸ்லேயே இருக்குங்க. பாரு, பஞ்சாயத்து ரோடு பேஸுங்க. பஞ்சாயத்து ரோடு என்னென்னு கேட்டிங்கன்னா 20 அடி பஞ்சாயத்து ரோடுங்க. நல்லா அப்படியே ரோடு பேஸ் நல்லா இருக்குங்க. காரில் வந்தால் நீங்கள் அப்படியே ஃபார்ம் ஹவுஸ்க்குள்ளே போயிடலாங்க. நீட்டாக கேட்டு போட்டு பராமரித்து புது பில்டிங்க. இந்த காம்பவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசுங்க. தண்ணி பாருங்கள், அற்புதமாக ஒரு ஃபார்ம் ஹவுஸில் தண்ணி இப்படி தாங்க இருக்கணும். பாருங்கள், நான் தான் விட்டுட்ருக்கேன் தண்ணி எப்படி சூப்பராக இருக்குங்க. எல்லாமே புது கன்று செடிங்க. மாஞ்செடி இருக்குது, சின்ன சின்ன ரோஜா பூச்செடி வச்சுருக்கு, எலுமிச்சம் கன்று வச்சுருக்குங்க. வாங்க பேசலாம், முழுசாக கேளுங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன தெரியுங்களா? ஒரு அற்புதமான சூப்பரான அழகான ஒரு ஃபார்ம் ஹவுஸ். 18 சென்டில் சேலம் சிட்டி பக்கமாக பைபாஸ் பக்கத்தில் அற்புதம் பாருங்கள். சூப்பராக ஒரு ஃபார்ம் ஹவுஸ். சுற்றியும் காம்பவுண்டு போட்டு அங்கங்கே எலுமிச்சை செடியெல்லாம் வச்சு ஃபுல்லாக தென்னங்கன்று வச்சு 18 சென்ட்டுங்க. நல்லா 18 சென்டில் காம்பவுண்ட் வால் போட்டு இங்கே பாருங்கள், இந்த தென்னை மரம்லாம் எடுத்து நட போகிறார். இந்த தென்னை மரம்லாம் எடுத்து வச்சுருவாங்க. அழகாக காம்பவுண்ட் வால் போட்டு 18 சென்ட்டு அற்புதமாக விலைக்கு இருக்குது. இந்த மண் பாருங்கள், சூப்பராக செம்மண் பூமிங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா 18 சென்ட்டை பார்த்தீங்கன்னா சதுரடி பேஸ் பண்ணி கொடுக்குறாரு. ஒரு சதுரடி 1700 ரூபா. என்னங்க நீங்கள் சதுரடி பேஸில் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாருங்கள், பக்கத்துலலாம் பிளாட்டு ஓடிட்டுருக்கு. இந்த பிளாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா டிடி சாப்பிட்லாம் போட்டு என்ன ஒரு 3000 ரேஞ்சு கூட கொடுப்பாங்க, இல்லை 2500 கூட கொடுக்கலாம். ஆனால் நமக்கு அந்த ரேட்டு வேணாங்க. நம்ம ஓனர் சொல்லியிருக்கிற ரேட்டு 1700 ரூபா, 18 சென்ட். ப்ளஸ் நமக்கு கிடைக்க என்ன தெரியுங்களா? இந்த சுற்றி காம்பவுண்ட் வால், இந்த அழகான வீடு. இங்கே பாருங்கள் போரு, அற்புதமாக போர் போட்டிருக்காரு. சகல வசதிகளும் இந்த ஃபார்ம் ஹவுஸில் உண்டுங்க. நீங்கள் காரில் வந்தீங்கன்னா அப்படியே காரை பார்க் பண்ணிட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அற்புதமாக அழகான ஒரு வீடு. அங்கங்கே பார்த்தீங்கன்னா செடிங்க. சார் இந்த செடி காட்டுங்க பாரு, இங்கே செடி சூப்பராக பாருங்கள், பூரா தென்னங்கன்னுங்க. இன்றைக்கி சேலம் சிட்டியில் இப்படி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எங்கேயுமே இல்லைங்க, நம்மக்கிட்ட தாங்க இருக்குது. 18 சென்டில் அற்புதமான ஒரு ஃபார்ம் ஹவுஸ், சுற்றியும் இயற்கையான பகுதிங்க. வாங்க உட்காருங்க, இந்த ரேட்டை பேசுங்க, இந்த ஃபார்ம் ஹவுஸை உங்களுக்கு சொந்தமாக்குங்க.